எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு 2026 வரவு செலவு திட்டத்தின் மூலமாக ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைத்தது, என்ன கிடைத்தது என்பது சம்பந்தமாக சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் செய்திருக்கின்றோம். அதாவது 2020க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய கவனத்துக்கு என்று சொல்லி அதில் பல முக்கியமான விடயங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த வீடியோவை கட்டாயம் பாருங்கள். இந்த அதாவது இலங்கையினுடைய பொருளாதாரம் தற்போது ஸ்திரமான, ஓரளவு ஸ்திரமான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. அதாவது வெளிநாட்டு கடன் சுமைகள் இருந்த போதிலும் அந்த கடன் சுமைகளை, அந்த கடன்களை அடைக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் வந்து ஓரளவு நிலையாக பெற்றிருக்கின்ற ஒரு சூழல் மற்றும் புதிய அரசாங்கம் ஒன்று ஆட்சிக்கு வந்து இரண்டாவது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கின்ற போது பெரியதொரு எதிர்பார்ப்பு இந்த ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு இருந்தது. பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தார்கள். இவை இவ்வாறு இருந்த போதிலும் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு இந்த 2026 வரவு செலவு திட்டத்தில் வெளிப்பட்டிருக்கிறது. அதாவது நீண்ட காலமாக, மிக நீண்ட காலமாக ஒரு பிரச்சனை தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து ஓரளவு ஒரு தீர்வை தந்த ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையிலும் பெரியதொரு எதிர்பார்ப்பு ஓய்வூதியர்களுக்கு இருந்தது. இதன் போது எவ்வாறான பயன்கள் தான் கிடைத்தது என்று பார்க்கின்ற போது முக்கியமாக 2020, நான் ஏற்கனவே சொன்னது போல 2020க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு இரண்டாம் கட்ட சம்பள அதிகரிப்பு, அதாவது 2019 1/1 பேசிக்கின் அடிப்படையில சம்பள அதிகரிப்புக்குரிய, அதாவது ஓய்வூதிய நலன் அதிகரிப்புக்குரிய நிதி இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த பிரச்சனை தீர்ப்பதற்காகவே 20,000 மில்லியன் ரூபாய் நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என பெரிய எண்ணிக்கையானவர்கள் அதுக்குள்ள உள்ளடங்கியிருக்கிறார்கள். ரைட். அடுத்த தரப்பினர் யாருன்னு சொன்னா 2020க்கு பின்பு ஓய்வு பெற்று 2024 வரைக்கும், அதாவது இந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்கள் பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார்கள். இவர்களுக்கு ஏதாவது அதிகரிப்பு நடந்ததான்னு சொன்னா இந்த வரவு செலவு திட்டத்தில, அதாவது 2026ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ள எவ்விதமான அதிகரிப்பும் உங்களுக்கு கிடைக்க போற இல்லை. அதே நேரம் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக ஏனைய நிதி, அதாவது உங்களுக்கு அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் ஓய்வூதிய நலன்கள் இப்போது தற்போது நீங்கள் பெற்று வருகின்ற ஓய்வூதிய நலன்கள் மற்றும் உங்களுக்குரிய கொடுப்பனவுகள், இதுவற்றை எவ்விதமான குறைபாடும் இன்றி வழங்குவதற்குரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்த அரசாங்கம் செய்கிற ஒன்றுதான். நீங்கள் தற்போது பெற்று வருகின்ற ஓய்வூதிய நலன்களை வழங்குவதற்கு தேவையான நிதி வந்து இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இன்னும் ஒரு நன்மை என்னென்று கேட்டால், இந்த வரவு செலவு திட்டம் மூலமாக ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியர்களுடைய பிரச்சனைகள், குறிப்பாக ஓய்வூதிய நலன்கள் சார்பான பிரச்சனைகளை ஆய்வு செய்வதற்கு ஒரு ஆணைக்குழு வந்து நியமிக்கப்பட இருக்கிறது. இதன் மூலமாக ஓய்வூதியர்களுடன் கலந்துரையாடி இந்த ஆணைக்குழு ஓய்வூதிய சங்கங்களுடன் கலந்துரையாடி உங்களுடைய பிரச்சனைகளை ஆவணப்படுத்தி அரசாங்கத்துக்கு அறிக்கையிட இருக்கிறது. இது பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். 2027 வரவு செலவு திட்டத்தில் உங்களுக்குரிய நலன்களை அதிகரிப்பு செய்வதற்கு பெரியதொரு வாய்ப்பாக அமையும். சில சந்தர்ப்பங்களில் இடைக்கால இந்த ஆணைக்குழு வழங்குகின்ற அறிக்கையின் அடிப்படையில் இடைக்கால நலன்களை வழங்குவதற்குரிய வாய்ப்புகளையும் கூட எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான நலன்கள் மாத்திரம்தான் ஓய்வூதியர்களுக்கு வரப்பிரசாதமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு அனைவரும் இலங்கை பிரஜை என்ற அடிப்படையில் 2026 வரவு செலவு திட்டத்தில எந்த விதமான வரி அதிகரிப்புகளும் செய்யப்பட இல்லை. விசேஷமா வரி நீக்கங்களும் இல்லை. அப்ப பொருட்களுடைய விலைகள் எவ்வாறாக இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்கின்ற போது பொருட்களுடைய விலைகள் வந்து இதே போக்கில் இருக்குமா அல்லது சில பொருட்களுடைய விலைகள் அதிகரிக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதனுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் உங்களுடைய நலன்களை பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகும் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே, உங்களுடைய பிரச்சனை இவ்வாறுதான் கையாளப்பட்டிருக்கிறது. அதே நேரம் 2016க்கு பின்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து சில சில ஓய்வூதிய நலன்கள் வழங்கப்படாத சந்தர்ப்பங்களும் காணப்பட்டது சில அப்பாயின்மெண்ட்கள்ல. இந்த வரவு செலவு திட்டத்தில் 2016க்கு பின்பு ஓய்வு பெற்ற சகலருக்கும் நியமனம் பெற்ற சகல அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதிய நலன்கள் வந்து உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் கூறுகிறது. எனவே இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு மறக்காமல் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சிலர் வீடியோ பார்ப்பதுடன் நிறுத்தி விடுகிறீர்கள். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு வீடியோ பார்த்துட்டு அதில் பாருங்கள், பெல் பட்டன் ஒன்று இருக்கும். அதில் ஆல் என்பதை கொடுத்து கொள்வதன் மூலமாக நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்கள் அனைத்தினதும் நோட்டிஃபிகேஷன் ஒன்றை உங்களுக்கு அலர்ட்டாக வரக்கூடியதாக இருக்கும். அதன் போது நீங்கள் தேவையான போது வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். எனவே மேலும் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். தொடர்ந்து எங்களுடைய சேனலுடன் இணைந்திருங்கள். அதுவரை நன்றி, வணக்கம்.